ஒரு பெரிய ஹீரோவோட படம், ஒரு பெரிய பட்ஜெட் படத்திற்கு படம் சரியில்லைன்னா நெகட்டிவ் விமர்சனம் வருவது சகஜமான ஒரு விஷயம், நிறைய வந்திருக்குது. ஆனால் இந்த கூலிக்கு இப்படியாப்பட்ட ஒரு நெகட்டிவ் விமர்சனம், வன்மம், மிரட்டல், இது சொல்லிக்கிட்டே போகலாம். இது ஏன் வந்து rajinikanth படத்திற்கு மட்டும் ஏன் வந்து ஒரு படம் சரியில்லைன்னா நெகட்டிவ் விமர்சனம் வரது தான் ரைட்டு. அதை தாண்டி வந்து மக்கள் தூக்கி வச்சிருவாங்க, அதை வந்து தூர வச்சிருவாங்க. நெகட்டிவ் விமர்சனம் வந்தாலும் நல்ல படம் அப்படின்னா அவங்க கொண்டாடிடுவாங்க. ஏன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குள்ள இருந்த படம்னு நம்ம கங்குவா எடுத்துக்கலாம், தங்கலான், இதுக்கெல்லாம் நெகட்டிவ் விமர்சனம் வந்து அது சம்மந்தப்பட்டவங்களாம் கூட ரொம்ப கொதிச்சாங்க வந்து. ஆனால் ஆடியன்ஸ் மக்கள் அப்படி தூக்கி அதை வச்சுட்டாங்க வந்து. ஆனால் கூலி அப்படி ஒன்றும் மோசமான படமே கிடையவே கிடையாதுங்களே வந்து. லாஜிக் மிஸ்டேக் இருக்கு, நாம கூட ஓப்பனாக சொன்னது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த படமே வந்து தப்பான படம், அந்த ஒட்டுமொத்தமாக அந்த படம் வந்து பண்றதுக்கான லாய்க்கே இல்லாத படம், அந்த கதையே வந்து சுத்தம் மோசமான படம். rajinikanthலாம் எதில் பண்ணார் வந்து, இதுக்கே அவருக்கு வந்து நூத்தி எண்பது கோடி, லோகேஷ்கே ஐம்பது கோடி, இதுக்கே முன்னூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டு அப்படின்னு தொடர்ச்சியா ஒரு குரூப்பே இறங்கி உள்ள வந்து செய்ய செய்யன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. படம் ஓடி நாலு நாள் ஆகி போச்சு வந்து. இப்போ திங்கக்கிழமை பொதுவாக சொல்லுவாங்க வந்து ஒரு லீவு லீவு நாள் முடிஞ்சு, இல்லைன்னா ஒரு வார விடுமுறை முடிஞ்சு ஒரு திங்கக்கிழமை அந்த எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் அது கொஞ்சம் டவுன் ஆகும், கூட்டம் கம்மியாகும் அப்படின்னாங்க. இன்றைக்கி நம்ம விசாரிச்சப்போ தமிழகம் முழுக்க இருக்கிற பல டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர்கார்கிட்ட கேட்டப்படுது, சார் ஹவுஸ் ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, நல்ல கலெக்ஷன், இப்போவும் கூட்டம் வராங்க, ரிப்பீட் ஆடியன்ஸ் வருவாங்களான்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு. இந்த நாலு நாளில் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நானூறு கோடி இந்த படம் கூலி அடிச்சிருச்சுங்க. நானூறு கோடி வசூல். அஃபிஷியலாக sun pictures அறிவிச்சிருவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒளிவு மறைவு வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு வரைக்கும் வேற படங்களே கிடையாது வந்து. செப்டம்பர் அஞ்சு மதராசி ரிலீஸ் ஆக போகுது. அதுதான் ஏன் இப்படியாப்பட்ட வன்மம், ஏன் இப்படி rajinikanthன்ற ஒரு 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 நபருக்கு ஏன் இப்படிலாம் நீங்கள் இப்படி ஒரு விமர்சனத்தை கொடுக்குறீங்க நீங்கள்? அது பெரும் கேள்வியாக இருந்தது. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய தேட்டர்களில் எனக்கு தெரிஞ்ச பார்த்தீங்கன்னா வேலூர் மாதிரியான வட மாவட்டங்களில் உள்ள பல தேட்டர்களில் இந்த எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்னு ஒன்று சின்ன பசங்கள்லாம் கூட்டின்னு வந்துருக்காங்க. கூட்டின்னு வந்துட்டு அங்கே தேட்டர் முன்னாடி தகராறு பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்னா அந்த பசங்க சும்மா இல்லை, எங்கே பார்த்தாலும் கூலி கூலி கூலின்னு பேசின்னு இருக்க அவங்க கிளம்பி வந்துட்டுக்கிறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து இந்த இப்போ இந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஃபேமிலி குரூப், my family, நம் ஃபேமிலி, நம்மள குடும்பம், நல்லதொரு குடும்பம் இப்படின்னு ஃபேமிலி குரூப் வச்சுருக்காங்க இல்லையா? அந்த ஃபேமிலி குரூப்பில் கூலி படத்துக்கு போகலாமா, எல்லாரும் ரெடி ஆகுறீங்களான்னு ஒரு முப்பது நாற்பது பேர்லாம் கிளம்பி வந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த பொடுசு சின்ன பசங்களாம் எங்கே விட்டு வர முடியும்? அவங்கெல்லாம் வந்து சில தேட்டரில் அனுமதிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பல தேட்டர்களில் ரிலீஸ்க்கு முன்னாடியே எப்பா இது ஏ கண்டென்ட்டு எயிட்டீன் ப்ளஸ் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வந்து. எனக்கு என்னன்னா இந்த படத்தை ஏன் ஏ சர்டிஃபிகேட்டுன்ற ஒரு விஷயம் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிருக்கலாமே, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. வந்து எனக்கு கூட ஒருத்தர் சொன்னாங்க, சார் ஹார்பரை வந்து தப்பாக காமிச்சிருக்காங்க அதனால ஏ அப்படின்னாங்க. சில பேர் வந்து இந்த சத்யராஜ் வந்து கண்டுபிடிக்கிறார்ல சேரு, அதில் அந்த புணங்களை வச்சு எரிக்கிறப்போ அது ஒரு மாதிரியா இருக்குது, அதுக்கும் ஏ அப்படின்னாங்க. இதுக்கு ஒரு டைரக்டர் நினச்சிருந்தா இதை ஓகே நீங்கள் என்ன வேணாலும் அது ஒரு டைலாக்ல மாற்றிருக்கலாம், இந்த காட்சியில் வந்து ஏதாவது வந்து ஒரு இது பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாமே, ஏன் இதுக்கு ஏன்னு ஒத்துக்கிட்டாரு. சரி, நடந்து முடிஞ்சிச்சு, படமும் ஓடுது. சொல்றதுக்கான காரணம் என்ன, நிறைய பசங்க வந்து ஐடி கார்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க, அவங்களுடைய அடையாள அட்டையை எடுத்துன்னு வந்திருக்காங்க. பார்க்கறது பசங்க வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பசங்க பார்த்து குழந்தை மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு டவுட் வரும், நீ கிளம்புடா தம்பி, நீ வந்து ஏதோ ஒரு ஏழாவது படிக்கிற மாதிரி இருக்க, நீ கிளம்பினோடனே ஐடி கார்டு காமிச்சு உள்ள டிக்கெட் வாங்க போயிருக்காங்க. எப்படியாப்பட்ட வருவது பாருங்க. இன்னொரு பக்கம் வந்து நிறைய lokesh kanagaraj தொடர்ச்சியாக விமர்சனங்கள் வரதுக்கான காரணம்னா, நானும் திரும்ப சொல்றது, ஒரு படம் முழுக்க முழுக்க அதனுடைய வெற்றி தோல்வி டைரக்டருடைய தலையில் தான் ஏறும். அவர் ஒரு பழைய இன்டர்வியூ எடுத்து இப்போ போட்டு சாத்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, நான் முதல்ல போய் ரஜினி சார்கிட்ட ஒரு கதை சொன்னேன், கூலி படத்தினுடைய கதை. அது சொல்லி முடிச்சுட்டு ஒரு ரெண்டரை மாசத்துல திரும்ப வந்து சார் அந்த கதை வேணாம், வேற ஒரு கதை சொல்றேன்னு சொல்லி கதையை மாத்தி சொன்னா அதையும் ஒத்துக்கிட்டாரு அவரு அப்படின்னு. இதுல என்னன்னா, ரஜினியோடைய தலையீடு முழுக்க முழுக்க இல்லை என்பது அப்பட்டமா தெரியுது. ரெண்டாவது, நீங்க சொன்ன முதல்ல சொன்ன கதையே வந்து எடுத்திருக்கான் போல இருக்குது, அந்த கதையை ஏன் மாத்துனீங்க அப்படின்னு நான் கேட்கல, சோசியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் இப்ப நான் வச்சு கம அதாவது வந்து ஒப்பீடுன்னு இருக்கதானே செய்யும். வந்து அவன் என்ன சொல்றாங்க, நிறைய பேர் வந்து ஏங்க விக்ரம் கதையும் இந்த கதையும் ஒண்ணுதாங்க, கதைன்னு ஒரு விஷயமே அவர்கிட்ட இல்லை அப்படின்னு. இன்னொரு தரப்பினர் லோகேஷ் தயவு செய்து கதை ரெடி பண்ணிட்டு தான், திரைக்கதைக்குள்ள அவர் வேணாம், டைரக்ஷன் மட்டும் பண்ணட்டும், திரைக்கதை யாராவது வச்சு பண்ண சொல்லுங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. என்ன காரணம்னா, இந்தியாவினுடைய ஐகான், இந்தியாவினுடைய சூப்பர் ஸ்டார் rajinikanthுக்கு ஒரு விமர்சனம் இல்லாத ஒரு படத்தை உங்களால கொடுக்க முடியலையே, அது மீறி அந்த படத்துல லாஜிக் மிஸ்டேக் இருக்கு, அந்த லாஜிக்கை ஒரு டைரக்டர் தானே வந்து சரி பண்ணிருக்கணும் அப்படின்போது இந்த விமர்சனங்கள்லாம் கேட்கும். நீங்க விக்ரமும் இதே கதை தான், கூலியும் இதே கதை தான். ஏறக்குறைய வந்து ரஜினியை சொல்லிட்டார் வந்து உள்ள நுழைஞ்ச உடனே அவர் என்ன முதல் அறிமுகமே வந்து நான் கமலுடைய மிகப்பெரிய ஃபேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ வந்து ஒரு கமல் ரசிகர் உங்களுக்கு எப்படி தலைவா படம் பண்ண முடியும்? இது நான் கேட்கல, அவங்க கேட்குற ஒரு கேள்வி தான் வந்து. எங்க அப்படி எப்பவுமே ஒரு இயக்குனர் ஒரு கிரியேட்டர் வந்து நியூட்ரலாக இருக்கணும். வந்து நான் லோகேஷ் சொல்ல பொதுவாகவே சொல்கிறேன், நான் இன்னாருடைய ரசிகர், நான் இன்னாருடைய வெறியன், நான் இன்னாருடைய வந்து அபிமானி அப்படிலாம் இருக்கவே கூடாது. வந்து நீங்கள் பத்திரிகையாளரும் அப்படி தான் இருக்கணும், விமர்சனம் பண்ணுறவங்களும் அப்படி தான் இருக்கணும். ஒரு ரசிகருடைய மனநிலை வந்து பேசவே கூடாது. வந்து ஒரு ரசிகருடைய மனநிலை படம் பண்ணவே கூடாது. ராஜசேகரன் ஒரு நடிகர் இருந்தார் எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில், கலக்கண ஒரு டைரக்டர். அவர் இப்போ இல்லை. ரஜினிக்கும் கமலுக்கும் அவ்வளோ படம் பண்ணியிருக்காரு. ரஜினிக்கு படிக்காதவன், மாப்பிள்ளை, தர்மதுரை, கமலுக்கு காக்கி சட்டை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ரஜினி படமாக இருக்கும், கமல் படமாக இருக்கும், ஆனால் கமர்ஷியலாக வெற்றி அடையும். அவங்க தாங்க டைரக்டர் வந்து. இந்த படத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த ப ரஜினியோட நண்பர் ராஜ் பகதூர் சொல்லியிருக்காரு வந்து, ஜெயிலர் படம் முடிஞ்சிட்டு என்ன தான் முதல்ல படம் பார்க்க சொன்னான் என் நண்பன், ரஜினியை சொல்கிறார், பார்க்க சொன்னார் என் நண்பன். பார்த்துட்டு உன் ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. ஏன்னா நான் கரெக்டாக சொல்லுவேன், எதுவாக இருந்தாலும் நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லுவேன் அப்படின்னு. அந்த படத்தை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன், இன்னொரு பாட்ஷா அப்படின்னேன். சிரிச்சுக்கிட்டே கம்முன்னு ஃபோனை வச்சுட்டு நாலாவது நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் எப்பட்றா அது, எப்படி இதை எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு. கூலி கூட எனக்கு பார்த்தீங்கன்னா விமர்சனம் வரும், அதை தாண்டி ஒரு இட்டு படம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா தொடர்ச்சியாக ராஜ்பகதூரோட பேசிக்கிட்டுலாம் இருக்கார் வந்து. ஏன்னா அவர் தான் சொன்னார் வந்து, அபூர்வ ராகங்கள் படத்தை பார்த்துட்டு ரஜினி ஓன்னு அழ ஆரம்பித்தோடனே நான் தான் தோளில் தட்டி இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது, இதுக்கே எழுதுருவானா அப்படின்னு. அந்த எப்படி சொல்ற, அபூர்வ ராகங்களில் ஒரு நண்பன் உட்காந்து படத்தை பார்த்துட்டு ஸ்க்ரீனில் பார்த்துட்டு அழுது அழுதுக்கு இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குன்னு, அந்த தூரம் தான் இந்த ஐம்பது வருஷம் வந்து, இந்த ஐம்பது வருஷம். அதுதான் ராஜ்பகதூர் ஒரு பிரமாதமான ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார் வந்து. ஏன்னா ரஜினி அடிக்காத தண்ணி கிடையாது, பிடிக்காத சிகரெட் கிடையாது. பஸ்ஸில் வந்து நான் தான் டிரைவரு, கண்டக்டராக இருப்பார். டிக்கெட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டே இருந்து ஒரு சின்ன கேப் கிடைக்கும், டக்குன்னு ஒரு தம்மை பற்ற வச்சு அடிப்பாப்புல. நான் அங்கேருந்து சொல்லுவேன், நிறைய சிகரெட் பிடிக்காத, நிறைய சிகரெட் பிடிக்காதன்னு சொல்லுவேன். இந்த முடியை வந்து தலையை கோதி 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 அப்பயே விட்டு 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 தான் தலை வந்து சொட்ட தலையாக போயிடுச்சுன்னு தமாஷுக்கு பேசிகிட்டு இருக்காரு அவர் வந்து. அவராக தான் சொல்கிறார். இந்த படத்தில் ஒரு டயலாக் வச்சிருந்தாரு கூலியில், பிரமாதமான டைலாக்கு, நாம கூட பாராட்டியிருந்தோம் அந்த டைலாக். அவராக தான் சொல்லியிருக்காரு வந்து, தெய்வம் நின்று கொள்ளும், குடி தினம் தினம் கொள்ளுன்னு. இது ரஜினி வாயால் கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த குடியினால் பட்டு மீண்டு போய் எங்கேயோ ஒரு அதனது யமனோட வாயில் விழுந்து மறுபடியும் எழுந்து வந்திருக்கா நண்பன். இப்போ அந்த வாயால் சொல்லும்போது கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு அது ஒரு பெரிய விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்ல விஷயம் தான் வந்து ராஜபகதூரோட இன்டர்வியூ. அவரும் வந்து கூலி பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து பாராட்டியிருப்பார், பாராட்டிட்டார் அவர் கண்டிப்பாக பாராட்டிட்டார். ஏன்னா திரும்ப சொல்லும் பொழுது தான் ஏன் வந்து அப்படி ஒன்றும் மோசமான படம் கிடையவே கிடையாது வந்து இதில் திரும்ப இதுதான் பாருங்க, இந்த படத்தில் நடிச்சிருந்த சௌபின், ஏன்னா ரஜினிக்கு இணையான ஒரு கேரக்டரு சௌபினை வந்து மலையாளத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரஜினிக்கு ஒரு ஃபேன் இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம ஊர் நடிகரை இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கான்னு. ஆக்சுவலாக சௌபின் சாகிர் வந்து ஒரு கார் ஒன்று வாங்கியிருக்காரு ஒரு கோடி ரூபாயில். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காரு, நான் கூலி படத்துக்கு நடித்ததனுடைய அதிர்ஷ்டம் தான் இந்த ஒரு கோடி ரூபாய் கார் வாங்கியிருக்கிறேன்னு. ஏன்னா சௌபின் வந்து ரொம்ப ரொம்ப கீழ்நிலையில் வந்து வந்த ஒருவர். அவருடைய தந்தை, அவங்க அப்பா வந்து பாபு, அவர் வந்து ஒரு டைரக்டர் ஆகணுத்துக்காக மலையாள சினிமாவில் போராடி கடைசி வரைக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டராக அசோசியேட்டாக வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகி, அப்படி ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்போ ஷூட்டிங் பார்க்கறதுக்காக ஊட்டியில் தன்னுடைய மகன் யார் சௌபின் சின்ன பையனாக இருக்கும்போது பாசில் படத்துக்கு கூட்டின்னு வந்திருக்காரு. அப்போ பாசில் பார்த்துட்டு அவரை வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்புறம் படங்கள்லாம் நடிச்சு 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 மஞ்சுமல் பாய்ஸை எடுத்து அந்த மஞ்சுமல் பாய்ஸை சௌபினை தமிழ்நாட்டு மக்களுக்கும் மற்ற மொழி மக்களுக்கும் தெரிய வச்சுது. ஆனால் இன்றைய உலகத்துக்கே என்னை வந்து தெரிய வச்ச படம் கூலின்னு அவர் வந்து அது அதாவது மகிழ்ச்சியா சொல்றாரு வந்து மனப்பூர்வமாக நான் வந்து சொல்றேன், இப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பெல்லாம் என் லைஃப்ல கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு. உண்மையிலேயே அதுதான்.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டிலே சௌபினை கொண்டாடும் பொழுது என்ன இருந்தாலும் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு மலையாளத்தில் சொல்லவே தேவையில்லை, வந்து அப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, நம்ம ஏற்கனவே கூட பேசியிருந்தோம், ஆந்திரா தெலுங்கானாவில் கூலிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு, பெரிய கலெக்ஷனே பார்த்துருச்சாங்க. கடந்த ஒரு மூணு நாட்களுக்கு முன்னாடி, மூணு நாட்களா நாலு நாட்களாக பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் தெலுங்கானாவில் ஹைதராபாத்துக்கும் மேல், அதாவது வந்து ஹைதராபாத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் இடையில் பகுதியில் நிறைய இடங்கள்ல வந்து மழை பெஞ்சிருக்குது. கடுமையான மழை, வெள்ளம், தெருவில் ஓடி இருக்கு தண்ணி. அங்கே இருக்கிற நிறுவனங்கள்லாம் லீவ் விட்டாங்க. குறிப்பாக தேட்டருக்கெல்லாம் வந்து மூடிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, இந்த புக் பண்ணவங்க, கூலிக்கு புக் பண்ணவங்களுக்கு திரும்ப அதை ரிட்டர்ன் காசு கொடுக்குறோன்னு வேணான்னுக்கிறாங்க. நீங்கள் மறுபடியும் மழையெல்லாம் ஓஞ்ச பிறகு எப்போ நீங்கள் தேட்டர் திறக்கிறீங்களா அப்போ நாங்கள் படத்தை பார்ப்போம், டிக்கெட்லாம் திருப்பி வந்து காசுலாம் கொடுக்கக்கூடாதுன்னுக்கிறாங்க. அந்த அளவுக்கு போய் ரீச் வந்து எங்கள் தெலுங்கானாவில் ஒரு மகாராஷ்டிரா எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில், ஊர் பேர் கூட அலிகாக பார்த்தா அலங்காபாத்தோ ஏதோ ஒரு பாத்னு வந்து ஹைதராபாத்துக்கு இன்னும் மேலே வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்றது என்னன்னா, இப்போ பாருங்க வந்து இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை தாண்டி வருகிற இந்த வீக்கெண்டு சனி ஞாயிறு, அப்புறம் செப்டம்பர் அஞ்சு வரைக்கும் மதராசிக்கு முன்னே ஒன்றும் கிடையாது. இது எல்லாம் சேர்த்து இந்த படம் ஒரு ஜெயிலரையும் டூ பாயிண்ட் ஓவையும் தாண்டிய ஒரு பெரிய மெகா வசூலாக இருக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கங்கப்பா, நீங்கள் என்ன வேணாலும் எதிர்கருத்து கருத்து சொல்லிக்கங்க. இது ரஜினி படம், ரஜினி படத்தை ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது ஏ சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்தால் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸும் ரிப்பீட் ஆடியன்ஸும் வந்து இந்த படத்தை ஒரு மெகா ஹிட் படமாக கொடுத்திருப்பார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.